நயினை நாகபூஷணி அம்பாளின் வருடாந்த திருவிழாவிற்கு இம்முறை வழமைக்கு மாறாக பெரும் திரளான பக்த அடியார்கள் கலந்து கொண்டதை அவதானிக்க முடிந்தது.
பத்மதாஜமே பீஜரதனாஜை நமோ நமः. ஓம் ஹ்ரீம் கம்பபோக கசமச்சாய கந்தராஜை நமோ நமः. ஓம் ஹ்ரீம் சூலமுக்தா பலோதார சுகாராஜை நமோ நமः. ஓம் ஹ்ரீம் கிரீஷபத்ம மாங்கல்ய மங்களாஜை நமோ நமः. ஓம் ஹ்ரீம் பத்மபாசாங்குசலசத்கராभ्याஜை நமோ நமः. ஓம் ஹ்ரீம் பத்மகைரவ மந்தார சுமாலின்யே நமோ நமः. ஓம் ஹ்ரீம் சுவர்ணகும்பஜுஹ்வாப சுகுஜாஜை நமோ நமः.
யாழ்ப்பாணம், பண்ணையடி, வேலணை, புங்குடுதீவு, குறிகட்டுவான் போன்ற இடங்களில் தாகசாந்தி நிலையங்கள் அமைக்கப்பட்டு வழங்கப்பட்டிருந்தன. குறிகாட்டுவான் இறங்குதுறையில் இருந்து நயினாதீவு இறங்குதுறை வரை இடம்பெற்று வரும் படகு சேவையானது பாதுகாப்பற்ற முறையில் இடம்பெற்று வருகிறது. குறித்த படகில் உள்ள பலகைகள் காலம் கடந்தவையாக உள்ளமையினால் ஜன்னல்கள் கழன்று விழுகின்ற சம்பவம் கண்முன்னே நடப்பதையும் அவதானிக்க முடிகிறது. நயினாதீவு ஆலய வழிபாடு மற்றும் சுற்றுலா பயணிகளாக செல்பவர்கள் உயிரை கையில் பிடித்து கொண்டு செல்ல வேண்டிய நிலை தற்போது உருவாகியுள்ளது. எவராலும் மறக்கவோ மறுக்கவோ முடியாது. கடல் கொந்தளிப்பாக உள்ள இந்த காலப்பகுதியில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு போக்குவரத்தில் ஈடுபட்டு வருகின்ற படகுகளை அணைப்பதாக இருந்தால் மிகுந்த சிரமத்தின் மத்தியில் தான் அணைக்க வேண்டியுள்ளது. காரணம், இறங்குதுறையில் படகுகளை அணைப்பதற்கான வசதி வாய்ப்புகள் போதிய அளவில் ஏற்படுத்தி கொடுக்கப்படவில்லை. குறிகாட்டுவான் இறங்குதுறையில் படகுகளை அணைப்பதற்கு கயிறு கட்டுகின்ற பாதுகாப்பு அணைக்கட்டு நிலையை பாருங்கள். இது இப்படி இருக்க எப்போது இடம்பெற்று வருகின்ற படகு சேவையை பாதுகாப்பான படகு சேவை என்று எப்படி கூற முடியும்? உரியவர்கள் ஆயிரக்கணக்கான உயிர்களின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் வழங்காமல் இருப்பதற்கான காரணம் என்ன? துறை சார்ந்த உயர் அதிகாரிகளும் தீவகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் அரசியல்வாதிகளின் தான் தோன்றித்தனமான செயற்பாட்டின் காரணமாகவே குறிகாட்டுவான் நயினாதீவு வரையான படகு சேவை ஆபத்து நிறைந்த படகு சேவையாக உருவெடுத்துள்ளது. மற்றும் நேற்றைய தினம் நயினை நாகபூஷணி அம்பாளின் ரதோற்சவத்தை காண்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்த அடியார்கள் வருகை தந்திருந்த நிலையில் அவர்கள் மீண்டும் திரும்பிச் செல்வதற்குரிய முறையில் போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்து கொடுக்கப்படாத நிலை காணப்பட்டது. நூற்றுக்கணக்கான பக்த அடியார்கள் நயினாதீவு இறங்குதுறையில் வரிசையில் நின்று காவல் காத்ததையும் அவதானிக்க முடிந்தது. இந்த காத்திருப்பு நேற்று இன்று இடம்பெறவில்லை. ஒவ்வொரு வருடமும் இதே நிலைதான் காணப்படுகிறது. இதை கண்டு கொள்வார் எவரும் மற்றதொரு துர்ப்பாக்கிய நிலை தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டுள்ளது. குறிகாட்டுவான் இறங்குதுறை மற்றும் நயினாதீவு இறங்குதுறைகளுக்குரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொடுத்து இறங்குதுறைக்கு செல்கின்ற பாதைகளை அகலப்படுத்துவதன் மூலமும் போக்குவரத்து சேவையில் ஈடுபட்டு வருகின்ற படகுகள் பாதுகாப்பான முறையில் உள்ளனவா என கண்காணிப்பதன் மூலமும் பல்லாயிரக்கணக்கானோரின் உயிர்களுக்கு உத்தரவாதம் வழங்க முடியும். இது துறை சார்ந்த அதிகாரிகளினதும் தமிழ் அரசியல்வாதிகளினதும் கவனத்திற்கானது.